புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்புமிக்க வெரிதாஸ் நேயர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் அப்படிங்கிற பெரும் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இயேசுவினுடைய திரு இருதய பெருவிழாவுக்கு அடுத்த நாள் அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதயத்தையும் தாய் திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்புக்குரியவர்கள், இந்த பதிவை கவனமாக கேளுங்க. இந்த பதிவினுடைய இறுதியில உங்களுக்கு நான் சில கேள்விகள் கேட்பேன். அதற்கு யாரெல்லாம் கரெக்டாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலினுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதிவுகளை, சரியான விடைகளை கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, நம்ம அன்னை மரியாள் மாசற்ற இதயத்தினுடைய பெருவிழாவை பற்றி நமது நிகழ்ச்சியில பார்க்கலாம். அன்புமிக்கவர்களே, புனித கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் என்பது பாத்திமா மாதாவினுடைய காட்சிக்கு பின்னர் தான் இவ்வாறு அழைக்கப்பெறுகிறது. அதுக்கு முன்னதாக புனித கன்னிமரியாவின் புனித இதயம் என்றே அழைக்கப்பெற்றது. திருவிவிலியத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, புனித கன்னிமரியாவின் இதயத்தை பற்றி சில குறிப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. முதன் முதலாக பார்த்தோம் அப்படின்னா, இயேசுவினுடைய பிறப்பு செய்தியை கேள்விப்பட்டு அவரை பார்க்க வந்த இடையர்கள் சொன்ன செய்தியை கேட்டு அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அதை தன்னுடைய இதயத்தில் வைத்து சிந்திக்கிறாங்க அப்படின்ட்டு நாம பார்க்கிறோம். அதே போல காணாமல் போன இயேசுவை எருசலேம் கோவிலில் கண்டுபிடித்ததும் அங்கு நடந்த நிகழ்ச்சியிலெல்லாம் அன்னை மரியாள் தன்னுடைய இதயத்திலே உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார் அப்படின்ட்டு நாம பார்க்கிறோம். அடுத்ததாக மரியாவும் யோசேப்பும் குழந்தை இயேசுவை எருசலேம் திருக்கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிற பொழுது சிமியோன் என்கிற அந்த இறைவாக்கினர் சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். உம்முடைய உள்ளத்தில் வாள் ஊடுருவி பாயும் அப்படின்னு சொல்லிட்டு லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 35வது இறை வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய இந்த மாசற்ற இதயம் மீட்பு திட்டத்தை குறித்து அவர் அளவிட முடியாத மகிழ்ச்சியையும் அளவிட முடியாத நம்பிக்கையையும் அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதயம் கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த நாளினுடைய பெருவிழா நமக்கு சிறப்பாக எடுத்து எம்புகிறது. அன்னை மரியாளினுடைய இதயம் கடவுளுக்கு உகந்த இதயமாக இருந்துச்சு. மேலும் புனித கன்னி மரியாவின் இதயம் இயேசுவின் தூய்மை மிகு இதயத்தை போன்ற அன்பினால் நிறைந்து இருந்தது. பிறர் மீது அக்கறை கொண்டதாக இருந்தது. எப்போதும் இயேசுவின் மீட்பு திட்டத்தை குறித்து சிந்தித்து பார்த்து அதன்படி வாழ முயற்சி செய்த இதயமாக அன்னை மரியாளினுடைய இதயம் இருந்துச்சு. அதற்காகவே பல்வேறு துன்பங்களையும் பாடுகளையும் ஏற்க துணிந்த இதயமாக அன்னை மரியாளினுடைய இதயம் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியினுடைய பக்தி முயற்சியை, இந்த மாசற்ற இதயத்தினுடைய பெருவிழாவை நாம் பார்க்கிற பொழுது, மெட்டில்டா, புனித பிரிஜித் இவங்க இந்த பக்தி முயற்சியை வளர்த்தெடுத்தாலும் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஜான் யூட்டிஸ் என்பவர் தான் இதை சிறப்பாக பெருமையாக வளர்த்தெடுக்கிறார். பெரிய விதங்களில் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்கு அவர் என்ன செய்கிறார், பெரும் முயற்சியை எடுக்கிறார். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, மாசற்ற இதயத்திற்கு மன்றாட்டுகளை எழுதுகிறார். திருப்பலி கருத்துக்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறார். 1917ஆம் ஆண்டு புனித கன்னி மரியா பாத்திமா நகரில் காட்சி கொடுத்த பிறகு புனித கன்னி மரியாவின் மாசற்ற இதய பக்தி முயற்சிகள் இன்னும் சிறப்பாக வளர்கின்றன. இப்படிப்பட்ட பக்தி முயற்சிகள் அனைத்தும் 1952ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி திருத்தந்தை 12ஆம் பயஸால் அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த விழாதான் 12ஆம் பயஸ் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இயேசுவினுடைய தூய்மை மிகு இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட கூடிய அந்த பெருவிழாவுக்கு அடுத்த நாள், அதாவது அடுத்த சனிக்கிழமை வரக்கூடிய அந்த நாளில் உலகம் முழுவதும் அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதயத்தை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய இந்த மாசற்ற இதயம் நமக்கு எப்படிப்பட்ட பாடத்தை சொல்லித் தருகிறது, அன்னை மரியாளினுடைய இதயம் நமக்கு என்ன விதமான நிகழ்ச்சியை சொல்லித் தருகிறது என்பதை நாம சிந்திக்கிறோம். இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. அதுக்கு பின்னதாக ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பாக இந்த அன்னை மரியாளினுடைய இதயம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம சிந்தித்து பார்ப்போம். அதன் பின்பாக என்னுடைய கேள்விகளை நான் கேட்கிறேன்.
மரியே உன்னை போற்றுகின்றோம். மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம். மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். நிறையே உன்னை ஏத்துகின்றோம். அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். நிறையே உன்னை ஏத்துகின்றோம். அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம். மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துவின் போதனை செயல்களையே மனதினில் என்னாலும் தியானம் செய்தாய். கிறிஸ்துவின் போதனை செயல்களையே மனதினில் என்னாலும் தியானம் செய்தாய். இயேசுவை முழுமையாய் புரிந்து கொண்டு உத்தம சீடனாய் விளங்கி நின்றாய். இயேசுவை முழுமையாய் புரிந்து கொண்டு உத்தம சீடனாய் விளங்கி நின்றாய். மரியே உன்னை போற்றுகின்றோம். மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். இயேசுவின் புரட்சி செயல்களிலே இறைவனை புகழ்ந்து பாடி நின்றாய். இயேசுவின் புரட்சி செயல்களிலே இறைவனை புகழ்ந்து பாடி நின்றாய். துன்பங்கள் இயேசுவை சூழ்கையிலே உணர்வாய் அவருடன் ஒன்றுபட்டாய். துன்பங்கள் இயேசுவை சூழ்கையிலே உணர்வாய் அவருடன் ஒன்றுபட்டாய். மரியே உன்னை போற்றுகின்றோம். மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். மனிதனின் விடுதலை பணியினிலே மீட்பதன் கீதம் முழங்கிடுதே. மனிதனின் விடுதலை பணியினிலே மீட்பதன் கீதம் முழங்கிடுதே. விடுதலை பணியில் எம்மோடு துணை வர வேண்டும் எம் தாயே. விடுதலை பணியில் எம்மோடு துணை வர வேண்டும் எம் தாயே. மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவனே உன்னை வாழ்த்துகின்றோம், இறையே உன்னை ஏத்துகின்றோம், அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவனே உன்னை வாழ்த்துகின்றோம்.
அன்புமிக்கவர்களே, அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதயத்தை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஒரு நிகழ்வு நடந்துச்சு. என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, 1917ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 13ஆம் நாள் புனித கன்னிமரியா பாத்திமா நகரில் பிரான்சிஸ்கா, ஜெசிந்தா, லூசியா ஆகிய 3 சிறுவர்களுக்கு மூன்றாம் முறையாக காட்சி கொடுத்தார். அந்த காட்சியின் போது புனித கன்னி மரியா அவர்களிடம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்ன, என்னுடைய மாசற்ற இதயத்தை இப்புவிதனில் நிரப்புவேன், அதனை வணங்குவோரை நரக தண்டனையிலிருந்து விடுவிப்பேன், மேலும் எனது மாசற்ற இதயம் வெற்றி கொள்ளும், ரஷ்யா மனமாற்றத்தை பெற்றுக்கொள்ளும் என்று சொல்கிறார். புனித கன்னி மரியா அந்த சிறுவர்களுக்கு சொன்னது போல 1952ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 7ஆம் நாள் திருத்தந்தை 12ஆம் பயஸ் ரஷ்யாவை புனித கன்னி மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு என்ன செய்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். 1984ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் நாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் உலக நாடுகள் அனைத்தையும் புனித கன்னி மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறார். அதன் பிறகு ரஷ்யா மனமாற்றத்தை பெறுகிறது. அது நமக்கு அறிந்த உண்மைதான். அன்புக்குரியவர்களே, இந்த நாள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது, நாம் அன்னை மரியாளினுடைய இதயத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். பொறுமையோடு கடவுளுடைய திருவுளம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பொறுமையோடு காத்து கொண்டிருந்தவராக, தன்னுடைய இதயத்தை ஆண்டவரிடம் கொடுத்தவராக அன்னை மரியாள் இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய இதயம் எப்படி இருக்கிறது? யாருக்காக துடித்து கொண்டிருக்கிறது? எதை சிந்தித்து நமது இதயம் துடித்து கொண்டிருக்கிறது? கடவுளுக்காக துடித்து கொண்டிருக்கிறதா, இல்லை என்னுடைய சுயநலத்திற்காக துடித்து கொண்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய இதயம் ஆண்டவருக்காக துடித்தது. நமது இதயமும் ஆண்டவருக்காக துடிக்கிற பொழுது, கடவுளுடைய திருவுளத்திற்காக துடிக்கிற பொழுது இறை அருள் நமக்கு நிறைவாக கிடைக்கும்.
கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கட்டா? அன்னை மரியாளினுடைய மாசற்ற இருதய பெருவிழா எந்த தினத்தின் அடுத்த நாளில் கொண்டாடப்படுகிறது? எந்த பெருவிழாவுக்கு அடுத்த நாள், அடுத்த சனிக்கிழமை அன்னை மரியாளினுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழா கொண்டாடப்படுகிறது? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அன்னை மரியாள் இவற்றையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார் என்ற இறை வார்த்தை வரக்கூடிய பகுதிகள் என்னென்ன? அன்னை மரியாள் இவற்றையெல்லாம் தன்னுடைய இதயத்தில் இருத்தி சிந்தித்தார் என்று சொல்லக்கூடிய இறைவார்த்தை பகுதிகள் என்னென்ன? உம்முடைய உள்ளத்தில் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொன்னவர் யார்? எங்கே, எப்பொழுது? உம்முடைய உள்ளத்தில் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொன்னவர் யார்? எங்கே, எப்பொழுது? அன்புக்குரியவர்களே, இந்த கேள்விகளுக்கு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதயம் வாழ்க. இறை அருள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும் என்று சொல்லி என்னுடைய ஆசிரியரை நிறைவாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.